வீரமும் விவேகமும். ஒருவன் உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை திருப்பி காட்டு என்று இயேசுநாதர் சொல்லியிருக்கிறார். அவரது சொல்லை கடைபிடிப்பவனைப் போன்று அடுத்தவனை திருப்பி அடிக்காமல் வீட்டிற்கு வந்தான் வீரகுமார். 6ஆம் வகுப்பு படித்து வந்த அவன் ஒரு நாள் கசங்கிய சட்டை வீங்கிய முகத்துடன் இருந்ததை கண்ட அவனது தாய் பதறி துடித்தாள். வீரா, என் மகனே, உனக்கு என்னாச்சு சொல்லு, மகனே சொல்லு என்று அன்போடு கேட்டாள். என்னோடு படிக்கிறவன் என்னை அடிச்சிட்டாம்மா என்று வீரகுமார் சொன்னான். யாருடா உன்னை அடித்தது, யாரு சொல்லு, அவனை இப்பவே ரெண்டுல ஒன்று பார்த்துட்டு வந்துடுறேன் என்று ஆவேசமாய் கேட்டாள். அப்படியெல்லாம் ஒன்றும் அவனை செய்ய முடியாதுமா, அப்படியெல்லாம் ஒன்றும் செய்யவும் வேண்டாம் என்று தடுத்தான். ஏண்டா உன்னை அடிச்சிருக்கான், ஒன்றும் செய்ய வேணான்ற? சரி, உன்னை எதுக்கு அடித்தான், அந்த காரணத்தையாவது சொல்லு. பரீட்சை எழுதும்போது எழுதின பேப்பரை காட்ட சொன்னான், நான் காட்டலை, அதனால் கோபம் கொண்டு பரீட்சை முடிச்சுட்டு வரும்போது அடிச்சிட்டான். வீரமாக இருக்கணும் தானே உனக்கு வீரான்னு பேர் வச்சோம், அடித்தவனை திருப்பி அடிக்காம கோழை மாதிரி வந்து நிற்கிறியே. அம்மா, நாய் நம்ம கடிச்சிருச்சுன்னா நம்ம அதை திருப்பி கடிக்க முடியுமா? அதுக்காக வேண்டி அடித்த போக்கிரி முருகனை நானும் திருப்பி அடிச்சிருந்தா என்னையும் அந்த போக்கிரி பையன் லிஸ்டில் தான் வச்சுருப்பாங்க. இவ்வித புத்திசாலித்தனமான பதிலை மகன் சொன்னதை கேட்ட தாய் மெய் சிலிர்த்து போனாள். வீரா, நீ தான் என் மகன், உன்னை பேருள்ள மகனை பெற்றதுக்கு நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும் என்று சொல்லி உச்சி மோந்து வாரி அணைத்து கொண்டாள். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறங்கா பண்புடைய மக்கட்பெறின். பழி வாங்குபவர்களுக்கு ஆளாகி விடாத நல்ல குணமுடைய பிள்ளைகளை பெற்றோர் அடுத்த 7 பிறப்புக்கும் தீமை வராதவர்களாக இருப்பார்கள்.